இறைவன் மிகப்பெரியவன். சிறிய கூட்டங்கள் பெரிய வரலாற்று மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பல கூட்டங்கள் நான் சொல்றது உண்டு. ஏதோ ஒரு நன்மை இதுக்கு பின்னாடி இருக்கு, என்னன்னு தெரியல. அது அந்த காரணத்தை இறைவன் மட்டுமே அறிவான். வரதட்சணை அப்படிங்கிறதுக்கு எதிராக இஸ்லாம் இருக்குன்றனாலதான் இஸ்லாத்துக்குள்ளே வந்தோம். மகர் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை படிக்கும்போது, மாதவிடாய் தீட்டு பீரியட்ஸ் இங்க கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை படிச்ச போது, ரசூல்லா பெண்களுக்காக கொடுத்த ஷரியத் சட்டங்களை படிச்சுதான் அழுது அழுது தேம்பி தேம்பி அழுது அழுது இஸ்லாத்துக்குள்ள வந்தோம். இங்க உள்ள வந்து பார்த்தா மேக்சிமம் மகர் பாதுகாக்கப்படுறது கிடையாது. சரி, இப்ப மகர் அப்படிங்கிறது நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஒரு கேள்வியை கொடுத்து 4 விடை கொடுப்பாங்க. ஏதாவது ஒண்ணு செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி ஆப்ஷன் மாதிரி கொடுக்கல, ஏதாவது ஒண்ணு செலக்ட் பண்ணுங்க. சீர் கொடுத்துக்கலாம், நகை கொடுத்துக்கலாம், அல்லது வந்து மகருங்கிறதுக்கு மாப்பிள்ளை கொடுக்கலாம், அல்லது மணமகள் கொடுக்கலாம் அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்து சட்டம் இயற்றப்படலை. ஒரே ஒரு சட்டம் தான், இதுக்கு பேரு சட்டம். சட்டம்னா என்ன தெரியுமா? இதை தான் செய்யணும், செய்யலைன்னா தண்டனை. இதுதான் விஷயம். வரி கட்டித்தான் ஆகணும், கட்டலைன்னா அதுக்குரிய ஃபைன் போடுவாங்க, இல்ல ஜெயில போடுவாங்க, தண்டனை. கொலை செய்யக்கூடாது, செஞ்சா ஜெயில தூக்கி போடுவாங்க, அல்லது மரண தண்டனை கிடைக்கும், தண்டனை கிடைக்கும். மீற முடியாது, மீறினா அதுக்குரிய தண்டனை கிடைக்கும். அப்படி மகர் என்பது ஒரு சட்டம். ஒரு பெண் கேட்கணும், மாப்பிள்ளை கொடுக்கணும் அப்படிங்கிற சட்டம் இருக்கும்போது, அண்டர்லைன் சட்டம் இருக்கும்போது எதுக்கு அம்மா வீட்டுல இருந்து நகை போடணும்? இப்ப மகர் அப்படிங்கிற சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது சட்டத்தை மீறினா தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம ஞாபகப்படுத்தணும். இப்ப சட்டம் இப்படி இருக்கும்போது எதுக்குங்க போடணும்? சட்டமே நமக்கு சாதகமா தான் இருக்கு, பெண்களுக்கு சாதகமா இருக்கு. நகை போட தேவையில்லை, நம்ம கேட்டு அவங்க கொடுத்து கட்டணும். இதுதான் திருமண சட்டம் அப்படின்னு நம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தந்திருக்கிறாங்க. ஒரு பெரிய போராட்டம்லாம் செஞ்சு சாதாரணமா ஒண்ணும் இந்த சட்டம்லாம் இயற்றப்படலை. அதுக்காக பல பேர் உயிர் தியாகம் செய்ய வேண்டி இருந்துச்சு, பல பேர் உறுப்புகள் துண்டிக்கப்பட்டாங்க, பல பேர் ரொம்ப கொடுமை அனுபவிச்சாங்க, உறவுகளை இழந்தாங்க, அனாதைகள் ஆனாங்க, என்னென்னமோ நடந்துச்சு. அதுக்கு பிறகுதான் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்படுது. எதுக்கு நம்ம போடணும்? போட அப்படி ஒரு விஷயமே இல்லை. பொண்ணு கேட்க மாப்பிள்ளை கொடுக்க, இவ்வளவுதான் சட்டம். அப்ப சட்டத்துல வேற எதுவும் இல்லையே, நம்ம ஏன் தாய் வீட்டுல இருந்து நகை போடணும்? கல்யாண பொண்ணு ஏன் வாங்கிட்டு போகணும் அம்மா கிட்ட இருந்து? அம்மா தான் தெரியாம கொடுக்குறா, கௌரவத்தின் பேர்ல. இப்ப மகளுக்கு கொடுத்தாலும் இல்லைன்னா நல்லா இருக்காது, போற இடத்துல மதிக்க மாட்டாங்க அப்படின்லாம் அம்மா நினைச்சு கவலைப்படுறா. பிள்ளை ஏன் வாங்கிட்டு போறா? கல்யாணம் கட்டுற பிள்ளை. நீங்க அடுத்த தலைமுறை கொஞ்சம் படிச்சிருப்பீங்க, விவரம் தெரிஞ்சிருக்கும், மதரசா போயிருப்பீங்க, பாடம் படிச்சிருப்பீங்க, சட்டம் தெரிஞ்சிருக்கும். இவங்க ஏன் வாங்கிட்டு போறாங்க?
திருமண சட்டம் இஸ்லாத்தில் என்ன? பொண்ணு கேட்கணும், மாப்பிள்ளை கொடுக்கணும், அவ்வளவுதான் சட்டம். இல்லாததை நீங்க ஏன் விருப்பப்படுறீங்கன்னு கேக்குறேன். எனக்கு கூட தான் விருப்பமா இருக்கு இந்த உலகத்துல இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு. இஸ்லாம் சொல்லல, அதனால நம்ம செய்யக்கூடாதுன்னு பல விஷயத்தை தடுத்துக்கிறோம். சொல்லாத திருமண சட்டத்துல ஏன் இந்த விஷயங்களை கல்யாண பொண்ணோட அம்மா செய்யணும், கல்யாண பொண்ணு வீட்டுல செய்யணும்னு கேக்குறேன். கல்யாண பொண்ணு ஏன் அதை அக்செப்ட் பண்றான்னு கேக்குறேன். சட்டத்துல 1 2 3 4 5 இந்த 5 ஆப்ஷன்ல 2 3 பார்த்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, தெளிவா இருக்கு. மகர் என்கிற சட்டம் என்பது நிக்காவின் பொருட்டு மணமகள் கேட்க அதை மணமகள் கொடுக்க, அவ்வளவுதான். ஒரு டம்ளர் பால் ஒரு பேரிச்சம்பழத்தோட முடிங்கன்னு சொன்னதான் இஸ்லாமிய திருமண சட்டம். என்ன செய்வான் இப்ப? இதை மாத்தணும். சட்டத்துல இல்லாதது செஞ்சா தண்டனை உண்டு. இப்ப எனக்கு அறிவு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், இங்க இருக்க எல்லாருக்கும் என்னை விட கூடுதலான அறிவு இருக்கலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கியாமத் நாள் வரைக்கும் என்னென்ன நடக்குங்கிறத அல்லாஹ் காமிச்சு கொடுத்துட்ட அளவுக்கு எல்லா அறிவும் உண்டு. அது நம்புறவங்க தான் முஸ்லிம்ஸ். நம்ம தலைவருக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் திறந்து காமிச்சு கொடுத்துட்டான் அப்படின்ட்டு. அவங்களுக்கு தெரியாதா? இருக்கப்பட்டவங்களாம் அவங்க மகளுக்கு வச்சிருக்கீங்க, அம்மா ஆசைப்பட்டு போடுறவங்க போட்டுக்கோங்க, மத்தவங்க எல்லாம் போட தேவையில்லை, ஏழைகளா இருந்தா கஷ்டப்படுறவங்களா இருந்தா அவங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம். வச்சிருக்கவங்க செல்வந்தர்களா இருக்கவங்க தன் மகளுக்குன்னு வச்சிருக்கிறத போட்டு அழகு பார்த்துக்கோங்க, இல்லாதவங்க கஷ்டப்படுத்தாம அவங்கள்ட்ட மகர்படி திருமணம் நடத்துங்கன்னு சொல்லியிருக்கலாமே. அப்படி ஏதாவது இருக்கா? எல்லாருக்கும் ஒரே சட்டம் தானா? எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். ஏன் இருக்கப்பட்டவன் இன்னைக்கு மகளுக்கு 30 பவுன் போட்டா எவனாவது ஒருத்தர் சொல்லுவான் 30 பவுன் போட்டா தான் உன்னை கட்டுவேன் அப்படின்னு. அப்ப அங்க ஒரு ஏழை பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல ரசூல்லா ரொம்ப கவனமா இருந்தாங்க. இதுக்கு நான் இன்னைக்கு ப்ரூஃப் சொல்லட்டுமா? ரசூல்லா வந்து இப்படி சொன்னாங்கன்றதுக்கு இன்னைக்கு 2025 8ஆம் தேதி ஜூலை மாசம் ஒரு அத்தாட்சி சொல்லட்டுமா? அவங்க சொன்னது எவ்வளவு கரெக்ட்னு. வயிற்றுல பிள்ளை இருக்கு, ஸ்கேன் பார்க்க போனா ஸ்கேன் சென்டருக்கு வெளியில போட்டிருக்கேன், வயிற்றில் இருக்கும் சிசு ஆனா பெண்ணா என்று கேட்டாலோ வெளியில் சொன்னாலோ தண்டனைக்குரிய குற்றம். இன்னைக்கும் போர்டு இருக்கு, என்ன காரணம் சொன்னா என்ன? வெளியே சொன்னா என்ன? பெண் சிசுவா இருந்தா கலைக்கிறாங்க. நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, இன்னைக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எத்தனை லட்சம் பெண் குழந்தைகள் தமிழ்நாட்டில் சிசு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. எப்போ நான் 7th படிக்கும் போது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இயரை போடுங்க, 20 வருஷத்துக்கு முன்னாடின்னு போட்டு 25 வருஷத்துக்கு முன்னாடின்னு போட்டு, அப்போ அந்த காலகட்டத்தில இருந்து எவ்வளவு குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்னு பாருங்களேன், சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். அந்த மனப்பான்மை இன்னும் மாறல அப்படிங்கிறது கவர்மெண்டோட ரிப்போர்ட். நம்ம கவர்மெண்டோட ரிப்போர்ட் இன்னும் சமூகத்தில இருந்து அது மாறல, அதனால அந்த போர்டு இன்னும் எடுக்கல. எடுத்த பெண்கள் உள்ள குழந்தையா இருக்கும் போதே கொலை செய்யப்படலாம், அல்லது பிறந்த உடனே கள்ளிப்பால் ஊற்றி கொலை செய்யப்படலாம். நம்ம அதுல எக்ஸ்பர்ட், கள்ளிப்பால் ஊற்றி கொள்றதுல. நெல்லு அந்த குத்தி நெல்லு குத்தி தொண்டையில போடுவாங்களாம், தொண்டை கிழிஞ்சு அப்படியே குழந்தை செத்துரும். கண்ணாடி சில்ல நொறுக்கி போடுவாங்களாம். இதெல்லாம் நாங்க களத்துல எடுத்த ரிப்போர்ட்ஸ். நம்ம எக்ஸ்பர்ட் அதுல, ஒரு பிள்ளையை கொல்றதுல. அதுக்கு தண்டனையெல்லாம் கிடையாது.
தொட்டில் குழந்தை திட்டம்னு கொண்டு வந்தோம். நீ பிள்ளைய எங்கேயாவது போட்டு போ, கொன்றாத, நாங்க கவர்மெண்ட் எடுத்து வளர்த்துக்கிறோம். தொட்டில் குழந்தை திட்டம்னு கொண்டு வந்து இதெல்லாம் வந்து கேட்க அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அப்போ இன்னும் ஸ்கேன் போர்டு என்ன சொல்லுது? பொம்பளை பிள்ளை பிறந்தா கொன்றுவாங்க. ஏங்க கொல்றாங்க? ஆம்பளை பிள்ளை பிறந்தா ஒண்ணும் கொல்றது இல்லை, பொம்பளை பிள்ளை பிறந்தா என்ன கொல்றதுக்கு என்ன காரணம்? அவ்வளவு என்ன வெறுப்பு?
மேரேஜ் போடணும். அவங்க
செலவு, நகை போடணும், செலவு, கல்யாணத்துக்கு வர்ற செலவு.
மேரேஜுக்கு வர்ற செலவு தான்.
அதனாலதான் கியாமத்து நாள் வரைக்கும் என்ன நடக்கும், மனுஷனோட மனநிலை எப்படி இருக்குங்கிற எல்லாமே எடுத்து காட்டப்பட்ட நம்முடைய தலைவர் சொன்னார்கள், திருமணத்தின் பொருட்டு பொம்பளை பிள்ளைக்கு நீங்க எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அதுக்காக கவலைப்பட தேவையில்லை, அதுக்காக மெனக்கிட தேவையில்லை, பிள்ளைய நல்லா படிக்க வச்சு ஒழுக்கமா பேணுதலா வளர்த்தா போதும், அவ கேட்கறத கொடுத்து மாப்பிள்ளை கட்டிட்டு போறதுதான் இஸ்லாமிய சமூகம். நாம் மற்ற சமூகத்தை காப்பி அடிச்சா நம்ம முஸ்லீம் கிடையாது. ரசூலுல்லாஹ் எத்தனை இடத்துல சொல்லியிருக்காங்க, அவங்க செய்யறதை நம்ம செய்யக்கூடாது, அவங்கள போல நம்ம இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா இவர் நம்மை சேர்ந்தவர் இல்லை அப்படிங்கறத பல ஹதீதுகள்ல நம்ம படிச்சிருக்கோமே. இப்ப சொல்லுங்க, பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு எதுக்கு நகை போடணும், சீரு செய்யணும், 100 தட்டு வைக்கணும், 100 பலகார தட்டு வைக்கணும், கட்டில்ல ஏறுற பவுனுன்னு போடணும், அப்புறம் கட்டில்ல மிதிக்கிற பவுனுன்னு போடணும், பால் குடம் எடுக்கணும், கரிச குடம் எடுக்கணும், தோழன் சாப்பாடு போடணும், மச்சான் மோதிரம் போடணும், குப்பை கூட விளக்கமாறுதான் இன்னும் வாங்கி தரல. இந்த லிஸ்டோட அதையும் சேர்க்கணும். எல்லாமே நம்மளோடது கிடையாது, எங்க இருந்தோ அப்படியே புடிச்சுக்கிட்டே வந்தாச்சு. அப்படியே எதுக்கு பேசி வச்ச மாப்பிள்ளை வெளியூர்ல இருந்து வர்றாருன்னா பால் குடம் எடுத்து அதுல மஞ்சள் துணி கட்டி அதை இடுப்புல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ், ஏசி, வாஷிங் மிஷினோட போய் மாப்பிள்ளை ரிசீவ் பண்ணணுமா? என்னங்க இது கால கொடுமை, இது என்னன்னு எனக்கு விளங்கலையே. கட்டில ஏறுறதுக்கு யார் யாருக்கு பவுன் கொடுக்கணும்? இப்படி ஒரு பேர் எப்படி நீங்க வைப்பீங்க? அது எப்படி இஸ்லாத்துல இருக்க முடியும்? அப்போ ஒரு பெரிய பிழை நடக்குது. என்கிட்ட இறைவன் தந்த செல்வம் இருக்கு, அதை திருமணத்தின் பொருட்டு நான் தரணும்னு நினைச்சேன் பாத்தீங்களா, என் மகளுக்கோ உங்க மகளுக்கோ, அதான் பிரச்சனை. ஒரு வருஷம் கழிச்சு கொடுங்க, உங்க மகளுக்கு தானே கொடுக்க போறீங்க. எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்ததா அல்லாஹ்வின் பாதைக்கே தான தர்மம் வெளியே செய்கிறேன் அப்படின்ற மனசு நமக்கு இல்ல. நம்ம மகளுக்கு தான் தரணும்னு முடிவு பண்ணிட்டோம். சரி, அதை ஒரு வருஷம் கழிச்சு கொடுக்க வேண்டியதானே? கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் கழிச்சு பிள்ளைய நல்லா வச்சிருக்காங்களா, கண் கலங்காம இருக்காளா, இல்ல ஏதாவது பெரிய பிரச்சனை ஏதாவது இருக்கா, அசிங்கப்படுத்துறாங்களா, தான் மக மாதிரி பாத்துக்கிறாங்களான்னு பாத்துக்கிட்டு கொடுக்கலாம்ல. அது என்ன கல்யாணத்துக்கு போடுறது, கல்யாணத்துக்கு போடுறது, கல்யாணம் அப்புறம் எவ்வளவு போட்டீங்க, விளக்க மாத்திலே 4 போட்டோன்ற பதில் வர்ற அன்னைக்கு இதெல்லாம் சரியா இருக்கும். அப்புறம் என்ன போட்டீங்க, என்ன போட்டீங்க, என்ன போட்டீங்க? இப்ப எதனால சொல்ல வேண்டியிருக்கு, ஏன் போடாதீங்கன்னு ஏன் சொல்ல வேண்டியிருக்குன்னா, உங்கள்கிட்ட இருக்கு தர்றீங்க, யாருக்கும் அதனால எந்த நஷ்டமும் இல்ல. நீங்க 50 பவுன் போடுறதுனால 50 பவுன் போட்டா தான் கட்டுவேன்னு 10 பேர் சொல்றான்.
அப்ப அந்த 10 பிள்ளை கல்யாணம் ஆக மாட்டேங்குது. அப்ப என்ன செய்யறது? இப்ப என்ன பிரச்சனை? அல்லாஹ் கண்டிப்பா கேட்பான், இப்படி ஒரு சட்டத்தை கொடுத்தமே, நீங்க எல்லாம் அதை கேட்கலையா? அங்க பாருங்க, 1 லட்சம் பிள்ளைகள் கல்யாணம் ஆகாம இருக்காளுங்க, இவ்வளவு கஷ்டத்துக்கும் நீங்க எல்லாம் காரணமா இருந்தீங்களா இல்லையான்னு கேட்கும்போது நமக்கு பதில் சொல்றதுக்கு வாயே இருக்காது, வாயை கட்டிட்டு தான் கேட்பான். அப்ப என்ன செய்யலாம்? திருமணத்தின் பொருட்டு பெண் வீட்டிலிருந்து நகை போடக்கூடாது, சீர் செய்யக்கூடாது, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஏசி, தட்டு, டம்ளர், ஸ்பூன் எதுவும் வாங்கி தரக்கூடாது. பிறகு வீட்டுல இருக்கும்போது பிள்ளை என்ன போட்டிருப்பா? ஒரு தோடு போட்டிருப்பா, ஒரு செயின் போட்டிருப்பா, கையில ஒரு வளையல் போட்டிருக்கலாம். வீட்டுல இருக்கும்போது என்ன இருக்காலும் அப்படியே அனுப்பிவிட வேண்டியதான், அவ்வளவுதான். ஸ்பெஷலா கல்யாணத்துக்குன்னு எதுவுமே செய்ய தேவையில்லை. இதுதாங்க மகருங்கிற சட்டம். இதை மீறுறதுனாலதான் இப்ப எல்லா பிரச்சனையும் வருது. திருமணத்தின் பொருட்டு, திருமணத்தின் பொருட்டு, திருமணத்தின் பொருட்டு. திருமண நாள்லாம் ஒன்றும் பெரிய நாள்லாம் கிடையாது, சாதாரண நாள் தான். அதுவும் கல்யாணம் முடிச்சுட்டு அப்படியே எல்லாம் கொடி கட்டி சந்தோஷமா உலகத்திலே ரெக்கையோட பறக்க போற மாதிரி அப்படியே எல்லாம் 30-90 நாளோட எல்லாம் முடிஞ்சு போயிருது. அவன் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தாலே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசிக்க மாட்டேங்கிறாங்க, ஆளுக்கு ஒரு திசையில போய்கிட்டு இருக்காங்க. என்னமோ ஓடுறோம் கமிட்மெண்ட் இந்த உலகத்துல இறைவன் சேர்த்து விட்டு இருக்கிறான். ஜிகாத் அப்படிங்கிறதுல பல பெண்கள் சகித்து கொண்டு ஓட்டி கொண்டிருக்காங்க. இதுல கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்ங்கிற பேர்ல போட்டு இஸ்லாமிய சமூகம் இப்படி இருக்கலாமா அப்படின்னா இருக்கக்கூடாது. அதனால பல பிரச்சனை, பல பேர் வட்டிக்கு வாங்கி நகை போட்டு, கடனுக்கு வாங்கி நகை போட்டு, கடனுக்கு வாங்கி சீர் செஞ்சு, சொல்லாததை ஏன் செஞ்சோம்? முதல்ல இருக்கு இல்லைங்கிறது அடுத்த விஷயம். சொல்லாததை நம்ம ஏன் செய்யணும்? அப்ப நம்ம நம்ம தலைவருக்கு கட்டுப்படல, இது கேள்வி கணக்குக்கு உரியது அப்படிங்கிற விஷயத்த முதல் நம்ம விளங்கிக்கணும். அப்போ கல்யாணத்தில் மகரை உடைக்கக்கூடிய விஷயமாக தாய் வீட்டிலிருந்து போடுற நகை தான் முதல்ல இருக்குது. அதை முதல் மாத்தணும். அதை மாத்திட்டா லட்சக்கணக்கான ஏழைகள் சந்தோஷப்படுவாங்க. அப்பாடா, உங்களை வச்சிருக்கேன், நகை போட தேவையில்லை, நான் போராட தேவையில்லை, நான் கடன் வாங்க தேவையில்லை, நான் பிச்சை எடுக்க தேவையில்லை, நான் சொந்த பந்தங்கள்ட்ட கையேந்த தேவையில்லை. ரைட், ஓகே. இது ஒரு பக்கம். தங்கத்தை போட்டு கல்யாணம்ங்கிறது அலங்காரத்தை வெளிக்காட்டுவதுதான். சீரு செஞ்சு சீர்களை எல்லாம் டிசைன் டிசைனா ரேப் பண்ணி ஒவ்வொரு சீட்டுக்கு சீருக்கு ஒரு தீம் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு டிசைன் டிசைன் தட்டு வச்சு 100 சீரு, 50 சீரு, 501 சீருலாம் தட்டு வச்சு மண்டபத்தை நிறைக்கிறதும் அலங்காரத்தை வெளிக்காட்டுறதுதான். தங்கத்தை போட்டு கல்யாணம்ங்கிறது அலங்காரத்தை வெளிக்காட்டுவதுதான். சீரு செஞ்சு சீர்களை எல்லாம் டிசைன் டிசைனா ரேப் பண்ணி ஒவ்வொரு சீட்டுக்கு சீருக்கு ஒரு தீம் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு டிசைன் டிசைன் தட்டு வச்சு 100 சீரு, 50 சீரு, 501 சீருலாம் தட்டு வச்சு மண்டபத்தை நிறைக்கிறதும் அலங்காரத்தை வெளிக்காட்டுறது தான். அல்லாஹ் வந்து ஒரு சட்டத்தை இறக்கினான், அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படின்னு பெண்களுக்கு திருக்குர்ஆன்ல 24:31 ஒரு வசனத்தை இறக்குறான். முஃமினான எல்லா பெண்களுக்கும் தான்.
முஸ்லீமான எல்லா பெண்களுக்கும் தான். அப்ப அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படிங்கும்போது ஹிஜாப் சட்டம் அதுக்கு பிறகு வருது. போட்டிருந்த ட்ரெஸ்ல இருந்த முந்தானையை கிழிச்சு அந்த துணி எடுத்து மார்பகங்களை போத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வரலாறாக இருக்கு. மேல அப்படி போத்திக்கிட்டாங்க. அவங்களோட உறுப்புகள் எப்படி ட்ரெஸ் போட்டாலும் வெளியே தெரியும் அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா துணியை லூஸா போட்டு போத்திக்கிட்டாங்க. இந்த துப்பட்டி போட்டிருக்காங்க. அது பிறகு நம்ம இந்த ஃபர்தா கல்ச்சரை வேற ஒரு நாட்டுல இருந்து காப்பி அடிச்சு போட்டிருக்கோம், அது வசதியா இருக்கு அப்படின்னு ஃபர்தா போட்டிருக்கோம். அதுக்கு மேல ஒரு துணியவும் போட்டிருக்கோம் தலையோட சேர்த்து ஹிஜாப். இந்த மேல போத்தக்கூடிய லூஸான துணி, மேல போத்தக்கூடிய இந்த ஃபர்தாவோ துப்பட்டியோ டைட்டா இருந்துச்சு அப்படின்னா ஹராம், தடுக்கப்பட்டிருக்கு. டைட்டா ஒரு நாளும் ட்ரெஸ் போடக்கூடாது. ஆனா வாங்கி கொண்டு போய் அவங்க அளவுக்கு ரொம்ப டைட்டா ஃபர்தாவை போடக்கூடிய கல்ச்சர் இன்னைக்கு அதிகமாயிட்டு இருக்கு பல இடங்கள்ல. சரி, லூசா போடணும். லூசா போடுற ஃபர்தாவில ஏதாவது கல்லு கில்லு ஒட்டலாமா? எம்ப்ராய்டரி ஒர்க், ஆரி ஒர்க் பண்ணலாமா? பண்ணக்கூடாதா?
பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாதோ? ஏன்? அதான் ஃபர்தா போட சொன்னீங்க, லூசா போட்டுட்டோம், அதுல ஒன்று ரெண்டு ஒர்க் இருந்தா என்ன?
அலங்காரத்தெல்லாம் வெளில காட்டக்கூடாது.
அப்ப அது அலங்காரம்ங்கிறீங்க. அப்படியே எல்லாரும் அப்படிதான் சொல்றீங்களா? எல்லாருமே இந்த கல்லு கில்லு கண்ணாடி வளையல் ஜிமிக்கி ஜமிக்கி எல்லாம் இந்த ஃபர்தால இந்த உடஞ்ச கண்ணாடி வளையெல்லாம் ஒட்டுறாங்க, அது ஒரு டிசைன். இப்போ போட்டிருக்க ஷால்ல எல்லாத்துலயும் இந்த டால் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. வெயில்ல போனாலோ லைட்டுலையோ ஜிகு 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 ஜிகுன்னு தெரியும், கண்ணை கூப்பிட்டு காமிக்கும் நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு.
பயம் நல்லா சொல்லியிருக்கான், அதை மீறி செய்யறோமாங்கிற பயம் இருந்தா அது மாதிரி செய்வாங்க.
அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. கடையில போய் கேட்கறாங்களாமே, இந்த கைக்கு மட்டும் அந்த பார்டர் வச்ச மாதிரி தாங்கன்னு.
அந்த இடத்துல நமக்கு தண்டனை கிடைக்கிற பயம் இல்லை. இல்லை
பயம் இல்லை. அப்ப இன்னைக்கு அதிகமாக விற்கிறது இந்த டிசைனர் ஃபர்தாவும் பார்ட்டி வியர் ஃபர்தாவா, பார்ட்டிக்குன்னு போடுறதுக்கு தனியா ஃபர்தாவா, அதுல அதிக டிசைனா, அதுல நிறைய கல் வச்சு ஒர்க் வச்சு வேணுமா. அப்ப அப்படிதான் கடையில கேட்டு வாங்குறாங்க. பிளைன் ஃபர்தாலாம் விற்க மாட்டேங்குது. நோக்கம் அடிபட்டு போச்சு. எப்படி மகரை உடைச்சோமோ அது மாதிரி அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு அல்லாஹ் திருமறையில் சொன்ன விஷயத்த உடைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு பெரும்பாலும் 90% உடைச்சாச்சு. ஏன்னா அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக போடுற ட்ரெஸ் அழகா இருக்கணும்னு பார்த்து பார்த்து வாங்குறாங்க. நோக்கம் அடிபட்டு போச்சு. அப்ப நோக்கமே அடிபட்டு போச்சு அப்படின்னா நாளைக்கு இவங்களோட ஈமான் என்ன, இவங்க குடும்பத்துல பிள்ளைகளை எப்படி வளர்ப்பாங்க, இவங்க மற்ற மார்க்க விஷயங்கள் எப்படி இருப்பாங்க, உங்க பேணுதலை எப்படி கடைபிடிப்பாங்க, நாளைக்கு மக்ஷர் மைதானத்துல அல்லாட்ட என்ன பதில் சொல்லுவாங்க? அந்த கவலை வருது நமக்கு.
பயமே இல்லை சிஸ்டர், பயமே இல்லை.
இந்த பயமே இல்லை. அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வது அப்படிங்கிறது ஒவ்வொரு முஃமினான இஸ்லாமிய பெண்மணிக்கும் கடமை. அந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும். இப்ப நாங்க தடுத்து கொண்டோம், பெரும்பாலும் ஃப்ரெண்ட்ஸ் சைக்கிள்ல வந்து நாங்க தடுத்து கொண்டோம்னு சொல்றது கேட்க சந்தோஷமா இருக்கு. இப்ப நம்ம என்ன செய்யணும்? நாங்க தடுத்துக்கிட்டோம், அப்ப ஊர் ஃபுல்லா இதுக்கான பிரச்சாரத்தை செய்யணும். ஏதாவது ஒரு வகையில பிரச்சாரத்தை செய்யணும்.
தொடர் பிரச்சாரத்தை செய்து கொண்டே இருக்கணும். ஆரம்பத்திலேயே தடுத்து நிப்பாட்டணும். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து கூவி கூவி விற்கக்கூடிய இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலயும் கொடி கட்டி பறக்கிறது யாரு தெரியுங்களே? நம்ம இஸ்லாமிய பிள்ளைகள் தான். யூடியூபர்ஸ் நம்ம பிள்ளைகள் பயங்கரமா பிரைடல் மேக்கப் பண்றாளுங்க எல்லாம். பயங்கரமா, பயங்கரம்னா நீங்க நினைக்கிற மாதிரி நான் நினைக்கிற மாதிரி இல்ல, ரொம்ப பயங்கரமா ஆளே அடையாளம் தெரியாம பூசி மொழுகி 30 மேக்கப் ஐட்டம் வச்சிருக்காங்க கண்ணுக்கு மட்டும். கண், கண் இமை, கண் இமைக்கு மேல அதுல டூப்ளிகேட் இமை ஒட்டி அதை வளைவா அழகா காட்டணுமா கண்ணை. இதெல்லாம் செய்யறது யாருன்னா நம்ம இஸ்லாமிய பிள்ளைகள். யாரோ சொல்றாங்களே தெரியல தெரியல, பிள்ளைகளுக்கு தெரியல, அறியாமையில இருக்காங்க. ஆலிமாக்கு படித்த பிள்ளைகள் செய்யறாங்க. 3 வருஷம் மார்க்க கல்வி படிச்சுட்டு வந்து, ஏன் உங்களுக்கு இதே சித்தை பத்தி 3 வருஷம் மார்க்க படிப்புல சொல்லி தரலையா? நபிமார்களோட வரலாறு சொல்லி தரலையா? எவ்வளவோ எவ்வளவோ பயிற்சிகள் உண்டு, பயான்கள் கேட்கிறாங்க. ஆனா கண்ணை மறைச்சது எது? காசு, பிசினஸ். கண்ணை மறைச்சது காசு. இதன் வழியாக நம்ம சம்பாதிக்கலாம். பர்தா கடைகள் கூவி கூவி விக்குது. பொம்மைகளை வச்சுக்கிட்டு அந்த பொம்மைகளுக்கு மார்பகங்கள் வச்சு அதுக்கு ஃபர்தாவை போட்டு தொட்டு தொட்டு பேசி விற்கிறான். ஆம்பளை கூவி கூவி விற்கிறான் கும்பகோணத்துல. அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு சொல்லி அதை வெளியில காமிச்சதும் இல்லாம அந்த பிள்ளையோட போட்டோ எடுத்து போட்டிருக்கா. 8.5 லட்சம் பேர் அதை பாக்குறாங்க. உலகம் முழுக்க இருக்க ஆண்கள் பாக்குறாங்க. அதுல முகத்தை மறைச்சிடறாளுங்களாம். ஒரு பூவை கொண்டு போய் முகத்துல வச்சுட்டு அந்த வீடியோவை போடுறது முழுசா முகத்தை மறைச்சிட்டனே, எப்படி எவ்வளவு அறிவு. இந்த வேலையை பல ஆலிமாக்கள் செய்கிறார்கள். இப்ப இவங்களெல்லாம் போய் தனித்தனியா திருத்த முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா ஃபாலோ பண்றவங்கள ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்ல முடியும், இப்ப இருந்து தடுத்துக் கொள்ளுங்கன்னு சொல்ல முடியும். உங்க பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்ட்களை கூப்பிடாதீங்கன்னு சொல்ல முடியும். இந்த பார்ட்டி வியர் ஃபர்தா, ஸ்டோன் வச்ச ஃபர்தா, டிசைனர் ஃபர்தா வாங்காதீங்கன்னு சொல்ல முடியும். அதுக்காக தடுக்கிற வேலையை நம்மளால செய்ய முடியும். அந்த வேலைகளை இங்க வந்திருக்கிற எல்லாரும் தொடர்ந்து செய்யணுங்கிறது, அந்த சீர்திருத்த பணியை கையில எடுக்கணுங்கிறது காலத்தின் கட்டாயமா இருக்கு. ஒரு ஒரு ஊருக்கும் 50 பேர் இல்லாம இதை தடுக்க முடியாதுங்கிற நிலைமையில எதிரிகள் விஸ்வரூபமா வளர்ந்து நிக்கிறாங்க. நம்ம தான் அமைதியா இருக்கோம். மகரை உடைக்கிறதும் அலங்காரத்தை வெளியில காட்டுறதுதான், அதுல செல்வம் நகைன்னு அடங்கி இருக்கு. சீர் ராப்பிங் பண்றது அலங்காரத்தை வெளியில காட்டுறது தான். மெகந்தி ஃபங்க்ஷன் இன்னைக்கு அதிக அதிகமா வந்துருச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் மெகந்தி ஃபங்க்ஷன், அதை கோணை தூக்கிட்டு வந்துடுறாங்க. கைக்கு போடுறதுக்கு 4000 ரூபாய், மேலுக்கு மட்டும் போட்டா 2000 ரூபாய், அடிக்கும் சேர்த்து போட்டா 4000 ரூபாய். ஒரு மருதாணியை வச்சு விடுறதுக்கு 4000 ரூபாய் குறைஞ்சபட்சம். பெரிய பெரிய ஃபங்க்ஷன்ல 10,000 ரூபாய். கெமிக்கல் கோன் வாயில பட்டு ஒரு பிள்ளை செத்து போயிருக்கிறா. மருதாணி இலை அப்படிங்கிறது மருத்துவம் மிக்கது. அந்த மருத்துவத்தை கேவலமாக மாற்றி உயிர்கொல்லியாக மாற்றி கொண்டிருக்கிறாங்க கோன் மெகந்திங்கிற பேர்ல. கழுவுன பிறகு பார்த்தா கை சொறி பிடிச்ச மாதிரி இருக்குது.
நான் வந்து இப்ப 15 வருஷம் கழிச்சு இப்படி வச்சு மருதாணி வச்சு இப்படி நம்ம சொல்ல வேண்டியிருக்கு, நாங்களே மாடல் ஆகிறோம், நீங்க வந்து மருதாணி இலையை அரைச்சு இந்த விரல்களுக்கு தொப்பி போடுங்கள், அது ஆன்டி பாக்டீரியலா இருக்கு, நம்மளோட ஸ்கின் டிசீஸ்ல இருந்து பல விஷயங்கள் இருந்து நம்மளை காப்பாத்துது, கோன் மெகந்தி போடாதீர்கள் அப்படிங்கிறத சொல்ல வேண்டியது. நம்ம எதுக்கு அதுக்கு இவ்வளவு 10,000 கொடுக்கணும்? 10,000 கொடுக்கறது போது கெமிக்கல்ஸ் இல்ல. அப்போ மிக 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 யோசனையா ஒவ்வொன்றும் பார்த்து செய்ய வேண்டியதா இருக்கு. இது அலங்காரத்தை வெளியில் காட்டுதல்ங்கிற லிஸ்ட்ல வருமா வராதா? பல பேர் இன்னைக்கு துப்பட்டி போடுறது வந்து கையில போட்டிருக்க வளையலும் செயினும் வெளியே தெரியணுங்கிறதுக்காக தான் அப்படின்னு ஒரு பேசு பொருள் இருக்கு. அப்ப நீயத்தெல்லாம் நல்லா பாக்குறான், இங்க நகையை வெளியே காட்டுறதுக்காக தான் போட்டு போறீங்களா அப்படின்ட்டு. 10 வளையல் போடுறதுனால உங்களுக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும்னா அது பேர் கௌரவம் கிடையாது. விரல எல்லாம் மோதிரம் போட்டிருக்கிறதுனால அதை பார்த்து உங்களுக்கு பெரிய கண்ணியம் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு பேர் கண்ணியம் கிடையாது. இதனால உங்களுக்கு கபர் வெளிச்சமாகுமா இல்ல வெளிச்சத்துக்கு பங்கம் வருமான்னு கேட்டா பங்கம் வரதான் அதிக வாய்ப்பு, கபருக்கு வெளிச்சம் வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. நாங்க பொதுவாகவே சொல்ற பெண்களுக்கு தங்கத்தின் மீது இருக்க மோகத்தை எல்லாம் குறைச்சிக்கிட்டு அறிவின் தளத்தை நோக்கி போங்க, அல்லாஹ்வை நெருங்க போங்க, ரசுல்லாவை தேடி போங்க, தங்க நகைகளை தேடிக்கொண்டு அதன் மீது ஆசை வைக்காதீங்க. இது போட்டாதான் கௌரவம்னு தயவு செய்து நினைக்காதீங்க. போட்டா கூட பரவாயில்ல, ஆனா இதை போட்டாதான் கௌரவம், இதை போட்டாதான் நம்ம அழகுன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இறைவன் மிக அழகாக நம்ம எல்லாரையும் படைச்சிருக்கிறான். சுபஹானல்லாஹ், அவன் இருக்கிறதுலே அழகானவன். அந்த அழகை நேசிக்காம எக்ஸ்ட்ரா இதெல்லாம் போட்டாதான் அழகு அப்படின்னு நினைக்கிறதே ஒரு விதத்தில் தவறுதான். எல்லாமே ஒரு லிமிட். அம்மா ஆசைக்காக, மனுஷன் தானே, அம்மா ஆசைக்காக இந்த கௌரவமா மாறும்போது தான் பெரிய பிரச்சனையாகுது. நீயா நானா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வருது. இது எங்க போய் நிக்குது தெரியுமா? சேலைக்கு மடிப்பெடுத்து கட்டுறாங்கல்ல, டிராப்பிங். சேலைக்கு மடிப்பெடுத்து கட்டுறதுக்கு பேர் சாரி டிராப்பிங்னு இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் வந்துச்சு. ஆம்பளை ஆளுங்க தான் வந்து பின் பண்ணி விடுறாங்க. முதல் பார்வை ஒருத்தனை நீ பாக்குற அப்படின்னா அது சாதாரணமானது. இரண்டாம் முறை நீ பார்வையை தாழ்த்திரு, 3 4 2 தடவை திரும்பி பார்த்தா முடிஞ்சு, அது கடைசியில் அங்கதான் போய் முடியும். அதனாலதான் ஆரம்பத்திலே தடுத்துக் கொள்ள சொல்லி எச்சரிக்கை செய்தார்கள். இது சாரி டிராப்பிங் வரைக்கும் போய் நிக்குது. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு தெரியுமா? இப்ப வீட்டுல வந்து பிள்ளைகள் இப்ப நம்ம இருக்கோம், ட்ரெஸ் மாத்தணும்னா ரூம்குள்ள போய் ட்ரெஸ் மாத்திட்டு வருவோம், அப்படிதானே? ஆனா இன்னைக்கு இந்த சாரி டிராப்பிங்ன்ற பேர்ல மேக்கப் ஆர்டிஸ்ட் வர்றாங்கல்ல, அவங்க பிள்ளைகளை ரூம்குள்ள வச்சு சாரி டிராப்பிங் பண்றாங்க. ஹால்ல வச்சு இல்ல, ரூம்குள்ள வச்சுதான் சாரி டிராப்பிங் பண்றாங்க. அதை வீடியோ எடுத்து உலகத்துக்கே போட்டு காமிச்சாங்க. இந்த பிள்ளைகள் அப்படியே நிக்கிறாளுங்க. இந்த கலாச்சாரம் இன்னைக்கு ஹால்ல வந்து நின்று அப்படியே நிக்கிறாங்க. சாரி டிராப்பிங் பண்ற கலாச்சாரமா இன்னைக்கு மாறி நிக்குது. இன்னைக்கு தெருவுல தான் போய் நிப்பாளுங்க. மானம் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லவே இல்லை பாத்தீங்களா? கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ட்ரெஸ்ல தான் மானம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இவ்வளவு விருப்பமா பேசுறீங்க. ஆண்களும் பெண்களும் சமம் இல்லையா? முற்போக்கு பேசக்கூடிய விளக்கெண்ணெய்கள் இந்த விஷயத்தை தான் கையில தூக்கிட்டு வருவாங்க.
அதனால இறைவன் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். அந்த கட்டளையை நம்ம சரி செய்து கொண்டு நம்ம நேர்வழியை பார்த்துக்கிட்டு நம்ம சொர்க்கத்துக்கு போற வழியை செய்வோம். இவங்களுக்கெல்லாம் மனுஷர் மைதானத்துல அதுதான் பதில் சொல்லுவான், சிறப்பா பதில் சொல்லுவான். அப்ப நம்ம ஊர்ல இந்த விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னா அதை மாத்துறது, நாங்க மாறிட்டோம்னு சொன்னீங்களே உங்களோட வேலை. ஒரு கத்திரிக்கோலை வச்சுக்கணும் இனிமே. ஏன்னா இந்த ஜிகு ஜிகுன்னு கைக்கு பட்டி போடுற இந்த விஷயங்கள்லாம் இருக்குதுல்ல, நிகழ்வுகளுக்கு கொண்டு போயிட்டு அங்கனையே கட் பண்ணிட்டு கையில மோதிரம் வளையல் ஏதாவது போட்டிருந்தா கழட்டிட்டு போயிட்டு வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும்னு அனுப்பிவிடுறோம். ஏன்னா அதான் பனிஷ்மெண்ட். அப்ப நம்ம முஸ்லீமா இருக்கோம், ஃபர்தா போட்டிருக்கோம், முஸ்லீம் பெயரை வச்சிருக்கோம், ரசூல்லா கொடுத்த சட்டங்களை ஃபாலோ பண்றோமா அப்படின்னு கேட்டால் உண்மையாகவே 10% தான் ஃபாலோ பண்றோம், 90% ஃபாலோ பண்றது கிடையாது. மகரையே உடைச்சிட்டோமே, மேக்சிமம் மகர் உடைக்கப்பட்டிருக்கு. சொல்லாததுதான் இன்னைக்கு வந்து செஞ்சு கொண்டிருக்கப்படுது அப்படின்னா இதுக்கான விழிப்புணர்வை கொண்டு வந்து இதுக்கான விஷயத்தை செஞ்சு பெண்கள்லாம் அதை பத்தின விழிப்புணர்வு தெரிஞ்சு ஏற்கனவே இருக்க கூட்டங்களோட மனநிலையெல்லாம் மாத்தி மகர் அப்படிங்கிறபடி திருமணம் நடக்க வைக்கணும்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் 100 வருஷம் ஆகும். இறைவன் நாடினால் அந்த மாற்றம் வரலாம். அவ்வளவு அதுக்குள்ள மகளிர் இஸ்லாம் வந்துருவாங்க போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு நிலைமை. எனவே அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த செய்தியெல்லாம் கொண்டு போய் சேருங்க. இந்த பர்தா கலாச்சாரம், இந்த இருக்கக்கூடிய அலங்கார உடைகள், ஹிஜாப்ல இருக்கிற ஸ்டோன்ஸு, ஹிஜாபை ஃப்ரில் வச்சு ஃப்ரில் வச்சு போடுறாளுங்க, அப்படியே சுருக்கி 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 போடுறாளுங்க. அப்புறம் கழுத்துல இப்படி சுத்திக்கிறது, இங்கிட்ட ஒண்ணு தொங்குது, இங்கிட்ட ஒண்ணு தொங்குது, இது எப்படித்தான் போடுறாளுன்னு தெரியல. எனக்கெல்லாம் இதை எடுத்து மாட்டிக்கிட்டு வர்றதே ரொம்ப ஒரு விதமா கஷ்டமா இருக்கு. யாருக்கா தெரிஞ்சா தயவு செய்து சொல்லிக் கொடுங்க, இப்படி போடணும். நான் ஏதாவது ஒரு டெமோ தெரிஞ்சுக்கிட்டாலாவது அடுத்த மேடையில போய் சொல்லி காட்டலாம், இப்படிதானே போடுறீங்க அப்படின்னு. எப்படியோ போடுறாளுங்க, இப்படி சுத்தி இப்படி சுத்திட்டு இந்த பக்கம் தொங்குது, இந்த பக்கமும் தொங்குது, சும்மா கழுத்து மட்டும் இப்படி சுத்தி இருக்கு, லைட்டா இப்படி இழுத்து விட்டுக்கிறது கழுத்து தெரியாம, அவ்வளவுதான். முன்னாடி மார்பகங்களை எல்லாம் மறைக்கணுமே, அதுக்கு அதெல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இஸ்லாத்துல சொல்லல. தலைக்கு மறைக்க சொல்லியிருக்காங்க, நான் தலைக்கு துணியை போட்டிருக்கேன். அந்த தலைக்கு துணியை போடுறத அவ்வளவு ஸ்டைலா போடுறாளுங்க. இன்ஸ்டாகிராம்ல அவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸையும் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் விளாக் போடுறேன்னு சொல்லி போட்டு ஃபுல்லா ஹிஜாபும் கிடையாது, ஃபர்தா கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆனா தலையை மட்டும் டிசைன் டிசைனா சுத்திக்கிட்டு இப்படி கழுத்தை சுத்தி இங்கிட்டு தொங்குது, இங்கிட்டு தொங்குது, இப்படி நல்லா வந்து முக்கோணமா அழகா அப்படி மேல ஏத்தி விட்டுறது, கிரீடம் வச்ச மாதிரி ஃபுல் மேக்கப் ஃபுல் இது. இதை பார்த்துக்கிட்டு நம்ம ஆளுகளும் வேன்ட்டு நம்மளும் இது மாதிரி தான் இருக்கணும், நம்மளும் இது மாதிரி தான் காஸ்ட்லியா வரணும், நம்மளும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு இப்படிதான் கிளம்பி போகணும், கெட் ரெடி வித் மீ, நரகம் நாளைக்கு மறுமையில சொல்லும் கெட் ரெடி வித் மீ அப்படின்ட்டு. என்னக்கு உன் கூட நான் ஏன் கிளம்பணும்? நீ ட்ரெஸ் மாத்திட்டு மூஞ்சி கழுவிட்டு நீ மேக்கப் பண்ணிட்டு போற, நான் ஏன் உன் கூட இருந்து கிளம்பணும்? அதை எல்லா ஆம்பளையும் கெட் ரெடி வித் மீல வரான். இவ கெட் ரெடி வித் மீ ஆகிறத பொம்பளைய மட்டுமா பாக்குறாங்க? எல்லா ஆண்களும் பாக்குறாங்க. பப்ளிக் கெட் ரெடி வித் மீயா, இதை எவன் கண்டுபிடிக்கிறானே தெரியல. புதுசு புதுசா என்னென்னமோ போட்டாளுங்க. இப்ப கெட் ரெடி வித் மீ, என்னோட நீ ரெடி ஆகு. நம்மளாம் காலையில பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது சொல்லுவோம், ரெடி ஆகுது ரெடி ஆகுது, சீக்கிரம் ரெடி ஆகு, லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சு ரெடி ஆகும்போம். ரெடி ஆகுனா என்ன அர்த்தம்? குளிச்சு கிளம்பி யூனிஃபார்ம் போட்டு சாப்பிட்டு பிள்ளை வெளியே கிளம்பணும், இதான் ரெடி ஆகுறது. இவளுகளுக்கு கெட் ரெடி வித் மீ, இவளுகளோட நம்ம ரெடி ஆகணுமா? எங்க போறதுக்கு? நரகத்துக்கு போறது.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை அதிக அதிகமா ரொம்ப காஸ்ட்லியா நுணுக்கமா கலை நுணுக்கம்ங்கிற பேர்ல செய்யற ஆட்கள் யார் தெரியுமா? அதை கூவி விற்கிறது யார் தெரியுமா? அலங்காரமான விஷயங்களை இந்த பொருளை காமிச்சு நான் இதுல டேக் பண்றேன், நீங்க வாங்குங்க, அதை தான் நான் போட்டிருக்கேன், அப்படி இப்படின்னு இது அதிகமா செய்யறது இன்னைக்கு நம்ம பிள்ளைகள். அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. மற்றவங்க எல்லாம் இவங்களை பார்த்துதான் கத்துக்கிறாங்க. ஓ, இது எப்படியோ இவ்வளவு கலை நுணுக்கமா இருக்கோ, இது நமக்கு இவ்வளவு நாளா தெரியாம போச்சே அப்படின்ட்டு ரொம்ப வேதனையா இருக்கு. இதுல எல்லாம் நம்ம பிள்ளைகள் சிக்காம இருக்காங்களான்னு நீங்க தான் உறுதிப்படுத்திக்கிறணும். நம்ம ஊர் பிள்ளைகள் இதுல எல்லாம் மாட்டாம இருக்காங்களான்னு உறுதிப்படுத்திக்கிறணும். பிரைடல் மேக்கப்ன்ற பேர்ல உள்ளேயே செஞ்சா என்ன, முத்துப்பேட்டையில போய் செஞ்சுட்டு வந்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே. அதை வெளிக்காட்டுறது அப்படிங்கிறது, அதுக்கடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறது, போன்ல போட்டோ எடுக்கிறது, எல்லா விதத்துலையும் கலந்து பரவிதான் போகுது. அப்ப இது ஆரம்பத்திலேயே இவற்றையெல்லாம் சரி செய்வது எப்படி? உங்க ஊர்ல இன்னும் அந்த அளவுக்கு வரல அப்படின்னு சொல்றது கேட்கறதுக்கு ஆறுதலா இருக்கு. இதை ஆரம்பத்திலேயே சரி செய்கிறது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நகர்த்தணும். ட்ரெஸ்ல பேணுதலை கொண்டு வரணும், வார்த்தைகள்ல பேணுதலை கொண்டு வரணும். ஈமான்ங்கிற விஷயம் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், அல்லாஹ்க்காக தான் ஒரு வாழ்க்கையை வாழ்றமே தவிர மனுஷ மக்களுக்காக கிடையாதுங்கிற விஷயம் விளங்காத கூட்டம் நாளைக்கு எப்படி ஒழுக்கமுள்ள சமூகத்தை கட்டமைக்கும்? பிள்ளை பத்தி என்ன சொல்லி தருவா? எனவே இந்த அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படிங்கிற இந்த பிரச்சாரத்துல நீங்களும் பங்கு பெற்று இந்த சீர்திருத்த பணிக்கானவர்களாக உடன் நில்லுங்கள் அப்படிங்கிற கோரிக்கையை உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கிறேன்.